Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா சிவப்பு கலர் தண்டு கீரை. நம்ம வந்து யூஸ்வலாக பார்த்திங்கன்னா கீரையில் வந்து இலையை மட்டும் எடுத்துகிட்டு இந்த தண்டை வந்து அப்படியே கட் பண்ணி தூர தான் போடுவோம். ஆனால் அந்த மாதிரி பண்ணாமல் அந்த தண்டை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து இதில் வந்து கறி தான் இன்றைக்கி வந்து வைக்க போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த சிவப்பு த கீரையில் பார்த்திங்கன்னா நிறைய சத்து இருக்குது. நம்மளுக்கு வந்து அந்த ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குது, அதுக்கு நல்ல நல்ல ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம நம்ம ட டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இந்த கீரையில் நிறைய நார்ச்சத்து இரும்பு சத்துலாம் இருக்கறனால நம்மளுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ வந்து நான் வந்து தண்டை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த வேர் பகுதி வந்து நமக்கு வந்து வேண்டாம், மேலே இருக்கிறத மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் கொஞ்சம் நீளமாக வேணால் நீளமாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கிடுங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதை அப்படியே தனியாக வச்சுருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு சின்ன உள்ளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடுங்க. ஒரு சின்ன பல்லு பூண்டு, இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு கப் அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடுங்க. இந்த கறி வந்து நம்ம வந்து கட்டியாக வச்சா ரொம்ப டேஸ்ட் இருக்காது, ஆனால் தண்ணியாக வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுருங்க. அதே மாதிரி இது வைக்கிறதுக்கு ரொம்ப வந்து எண்ணெய் நம்ம வந்து எடுக்க மாட்டோம், கம்மியான அளவு தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடுங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த தண்டு கீரையோட தண்டு அதை போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வந்து அந்த எண்ணெயிலே வந்து வதக்கிடுங்க. இப்போ எண்ணெயிலே வதக்குனதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு நல்லா வந்து புளிஞ்சு ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நம்ம வந்து வேக வச்சாலே போதும், நல்லா வெந்துடும். கலரெல்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு நம்ம வந்து குத்தி பார்க்கும்போது அது பின் சைடு வரைக்கும் அழகாக தெரியும். இப்போ நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் வந்து போட்டுக்கிடலாம். மசாலாவையும் போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம். தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு வந்து எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு வந்து நம்ம வந்து போட்டுக்கிடலாம். போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து கொதிக்கட்டு, கொதிக்கிற வரைக்கும் தீயை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இப்போ நல்லா வந்து கொதிச்சுட்டு கொதிச்சதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் போட்டுட்டு பார்த்திங்கன்னா மூடி வச்சு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் மட்டும் நம்ம வந்து வச்சா போதும். இப்போ வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து கறி வந்து ரெடி ஆயிட்டு மேலே எல்லாமே அந்த ஆடை படிஞ்சது மாதிரி நம்மளுக்கு வந்து தெரியும். இந்த மாதிரி இருக்கும்போது ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்டு கீரை கறி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கீரையோட தண்டை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து கறி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.